இது விருதாச்சலம் நகரம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி பொங்கல் விழா அவ்வளோ சிறப்பாக இல்லை. மக்கள்கிட்ட வந்து போதிய எதிர்பார்ப்பும் இல்லை. இப்போ வியாபாரிகள் இந்த வாட்டி நிறைய வியாபாரிகளும் விவசாயிகளும் நஷ்டத்தை தான் சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டதுனால இந்த சூழல் வந்துருச்சு. அரசாங்கம் இதை கவனத்தில் கொள்ளாமலேயே நடந்துட்டு இருக்கு. எந்தவித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, ஒரு உற்சாகம் இல்லாம போயிட்டு இருக்கு இந்த பொங்கல் பண்டிகை. வருத்தத்தை பாத்தீங்கன்னா ஒரு 24 25 டன்னு கரும்பு இங்க அறுவடை பண்ணி வியாபாரம் நடக்கும். இந்த வாட்டி அதுல 1% கூட வியாபாரம் நடக்கல. ஒரு 4 டன்னுக்கு கூட வியாபாரம் நடக்கல. மக்களோட கையில பொருளாதார நெருக்கடியில வந்து எந்த வியாபாரமுமே ஒழுங்கு முறையா நடக்கல. அனைவருக்கும் இனிய தமிழ் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்க பேர் சார்?
என் பேர் பாலமுருகன்.
பானையை நாங்க விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் வருஷம் வருஷம். வருஷம் வருஷம் விற்பனை பண்ணக்குள்ள போன வருஷம் 200 300 பானை எங்களுக்கு ஓடிச்சு, 1000 பானை போல. இந்த வருஷம் எதுவுமே ஓடுறதா இன்ன வரைக்கும் தெரியல. ஆனா இந்த பானையை விரும்புற காலம் வரும். அப்ப நாங்க இருக்க மாட்டோம், உயிரோட இருக்கிறதே சந்தேகம். அப்ப இந்த பானையினுடைய விவரம் அப்புறம் தான் தெரியும். இப்ப வந்து இந்த பானையில சமைச்சு சாப்பிட்டா எந்த நோய் நொடியும் வராது. இப்ப ஆஸ்பத்திரிக்காரன் தான் கொடுத்துட்டு இருக்கான், அவன் தான் சம்பாதிச்சு அவன் தான் சாப்பிடுறான். என்ன மூட்டு வலின்னா அவன் கூப்பிடுறான், ஆஸ்பத்திரிக்கு போயிடுவான். இந்த பானையை 10 ரூபாய்க்கு வாங்கி சமைச்சு அதுல சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமா இருக்க மாட்டேங்குது சனம்.
நம்ம பேருமா?
என் பேர் சாவித்திரி.